Hi guys, welcome to our channel. நான் உங்க ammu.
நாங்கள் தச்சு நாங்கள் தச்சு நாங்கள் பீச்சுக்கு போகிறோம்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம Kerala ல டே 3 2 vlog வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், சின்னதாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது சரியாக எடுக்கல, கோயில் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறனால. இது வந்து இன்னைக்கு டே 3, நம்ம திருப்பி கோயில் தான் போகிறோம்.
அவ கோலாச்சி.
இப்போ நம்ம Kerala ல எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குட்டிப்புறத்துலேருந்து கொஞ்சம் தூரம் போனாக்கா குட்டிப்புறத்துலேருந்து கொஞ்சம் தூரம் போனால் அது ஒரு நல்ல ஊர். அந்த ஊர் மறந்துட்டேன், ஞாபகம் வர்றப்போ சொல்கிறேன். அங்கே தான் நம்ம இப்போ இருக்கிறோம் கோயில் ஃபங்க்ஷனுக்கு. நம்ம அம்மாவை பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்களா, Kerala சேரியில் சில்லு சில்லுன்னு அம்மா வந்துட்டு என்னம்மா ஜாலியாக இருந்தாங்க. மைக்கு வாங்க, ஏதாச்சும் மைக்கு கூட டைம் ஆயிடுச்சா?
கிளம்புங்க, டைம் ஆயிட்டான்.
காவி குளிச்சிட்டு இருக்கிறா.
கோயிலுக்கு போகணும். இல்லை,
வா காவி, வா இங்க வா தச்சு. என்னம்மா ஜாலியாக இருக்கிறீங்களா?
கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இப்போ நீ தான் கிளம்பணும். நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோம்.
நான் கிளம்பிட்டேன். நான் ஒரு கிளிப்பை மட்டும் போட்டு அப்படியே தலையை எடுத்து சீவி கிளம்பிட வேண்டிதான்.
சரி வாங்க போவோம்.
இன்னும் அங்கே 3 ரூம் எடுத்திருக்கோம். 3 ரூம்ல வந்துட்டு ஜாலியாக, ஆப்பா கையை வலிக்குதுப்பா. 3 ரூம்ல ஜாலியாக எல்லாரும் கிளம்பிருக்காங்க. நம்ம ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடகடன்னு இருக்கு. நைட்டு வந்துட்டு எல்லாத்தையும் ட்ரெஸ் எல்லாம் போட்டு அந்த ட்ரெஸ்லாம் அவுத்து போட்டது. இப்போ காலையில ட்ரெஸ் எடுக்கிறவங்க பேர்ல எல்லாத்தையும் தூக்கி வெளில போட்டது. அப்படி இப்படின்னு நான் வந்து அயன் பாக்ஸை miss பண்ணிட்டு வந்துட்டேன். ட்ரெஸ் எல்லாமே அயன் பண்ணவே இல்லை. அப்படியே கொஞ்சம் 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 கிடக்குது. அது கீழே எங்கேயாவது அயன் பண்ணுற கடை இருந்துச்சுன்னா கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டிதான். நம்ம Kerala வில் எத்தனை நாள் இருப்போம் அப்படின்னு எனக்கு தெரியலை. ஒரு 3 நாள் இல்லைனா இப்போ நம்ம வந்து 2 நாள் ஆயிடுச்சு. நேற்று வந்து இந்த டயத்துக்கு வந்தோம். இப்படிதான் பண்ணுவாங்க. இப்போ தெரியுதா ammuabi lifestyles ஏன் வீடியோ ஒழுங்காக வரல அப்படின்னு. நான் வீடியோ எடுக்கும்போது எதையாவது நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் நான் டென்ஷனாகி அப்படி போட்டு வந்துடுவேன். ஸோ நம்ம வந்துட்டு இப்போ Kerala சீரீஸில் வந்துட்டு பார்ட் 2 இல்லைன்னா பார்ட் 3 ஏதோ ஒன்று ரெண்டுத்துல நடக்கும். அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப், அப்புறம் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வியர் பண்ணியிருக்கேன் காம்போ ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தியா கிளாத்திங்கில் தான் எடுத்தேன். ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்கும் வந்துட்டு அந்த ட்ரெஸ் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைங்க. ஆனால் நம்ம தச்சுக்கே அந்த ட்ரெஸ் கரெக்டாக இருக்குது. எவ்வளோ ஃபிட்டாக இருக்குது பார்த்துங்களேன், தொலை தொலைன்னு தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த ஏஜில் உள்ள பசங்க இருந்தாலும் உங்களுக்கு தச்சு நானும் வந்துட்டு காம்போ ட்ரெஸ்ல இருக்கோம்.
அம்மா எனக்கு
இது தியா கிளாத்திங்ல தான் இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா வந்துட்டு அவங்க சேனல்ல போய் கமெண்ட் பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதை அப்படி பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. So thank you.
சரி தங்கம், வாட்ச் கொண்டு வந்து கொடுத்துட்டு போகுது புள்ள. எல்லாமே கிளம்பியாச்சு. நம்ம இப்போ கோயிலுக்கு கிளம்ப வேண்டியதான். கோயிலில் வந்துட்டு இப்போ நமக்கு இட்லிஸ் தருவாங்க. நேற்றெல்லாம் வந்து Kerala ரைஸ் சாப்பிட்டோமா, சாப்பிடவே முடியல. ரொம்ப நாள் ஆச்சு Kerala ரைஸ் சாப்பிட்டு, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மத்தியானம் போது நைட்டும் Kerala ரைஸே சாப்பிட்டனால ஏதோ சாப்பாட்டுக்கே சேர்த்து போட பிள்ளைங்க மாதிரி நாங்கள் சுற்றிக்கிட்டு இருந்தோம் இட்லி இட்லின்ட்டு. இப்போ காலைல நம்ம இட்லி தான் சாப்பிட போகிறோம். ஸோ இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
மழைக்கு இட்லி வேணாம், மழைக்கு இட்லி வேணாம்.
பேக் கேமராவில் காட்டுறேன் உனக்கு. இவன் 3 நாளாச்சு சாப்பிடவே இல்லை. ஸோ நான் வந்துட்டு வேன் வந்துருச்சான், எல்லாருமே சீக்கிரமாக கிளம்பிட்டு இருக்காங்க. நான் அங்கே போய் உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணுறேன்.
அம்மா வேணாம்மா.
Kerala தான்டா. நம்ம பெருசாக வேன் சொல்லியிருக்கோம். பெருசாக வேன் இல்லை, ஒரு வேன் வந்து குட்டி ஜீப் மாதிரி இருக்கும்ல, திருப்பதியிலலாம் ஜீப் ஓடும்ல, அது மாதிரி கொஞ்சம் பெருசாக. அதில் தான் நம்ம குடும்பமே போகிறோம். அந்த கீழே வந்து நிற்கிது ஆமினி வேன் மாதிரி ஒரு ஜீப் ஒன்று, அதுக்கு தான் போகிறோம். இங்கேருந்து ஒரு 10-15 கிலோமீட்டராக கோயில். அப்படியே போய் அங்கே இந்த மாதிரி ஜீப்பில் தான் எல்லோரும் போகிறோம். இப்போ இந்த குட்டி குழந்தைங்கள்லாம் ஏறிடுச்சிங்க. பின்னாடி ஆனந்தண்ணா ஃபேமிலி, அம்மா பின்னாடி ஆனந்தண்ணா ஃபேமிலி. நம்ம நைனா மாறி Kerala பாயா மாறி. ஏ வேஷ்டி கட்டலையா? சாயந்தரம் கட்டுறீங்களா? சரி சரி நைனா. இது ஒரு பிளாசா மாதிரி இருக்கு. பாஸ்தா சாப்பிட்டா நல்லா இருக்கும், நல்லா தான் இருக்கும். டே டே
அது பாருங்க டைம்.
நான் இங்க நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நம்ம காரு ஃபுல்லா பேக்க பாருங்களேன். ஹாய் ஹாய்.
வாடா
இப்ப இல்ல, உள்ள இருந்த குட்டி குழந்தைங்க அத்தனை பேரையும் பின்னாடி போட்டு அடிச்சாச்சு. அதுக்குள்ளே
ரூம்ல 3 பேர் தான் இருந்திருப்பாங்க. நம்ம யாரா
கிளம்பியாச்சு. அதுக்குள்ள நம்ம ஜாலியாக ஏறியாச்சு.
அதனாலதான் நாங்க போடல உங்களை, வேற எதுக்கும் கிடையாது. நீ அப்படி சொல்றதுனாலதான் போடல. நல்லா வரும், நாங்களே உங்களை போட மாட்டோம், நான் சொல்றோம்.
நம்ம இப்போ கோயிலுக்கு வந்தாச்சு. செண்டை மேளத்தோட ஆரம்பிச்சுட்டாங்க. அங்கே சவுண்டு கேட்குமா என்னன்னு தெரியல நான் பேசுறது.
போட்டோ நான் எடுக்கவே இல்லையே. எனக்கு செமையா தூக்கம் வருது,
எல்லாருக்கும் ஒரு 4-5 வாட்ச் வாங்கிட்டு வந்திருக்கலாம் போல வரும்போதே.
செமையா தூக்கம் வருது. எப்படி வருதுன்னா அப்படி கண்ணை மூடினா மூடியே அப்படி கொஞ்ச நேரம் மூடியே இருக்கணும் போல இருக்குது. அப்படி ஒரு தூக்கம். நைட்டு சரியா தூங்கலையா, 4 மணி ஆயிடுச்சு தூங்குறதுக்கு. அப்புறம் காலையில 9 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டாங்க. 9 மணியா 8:30 9 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன்.
தெரியல எனக்கு நைட் எனக்கு விடிஞ்சு 7 மணிலேருந்து எனக்கு பாட்டு விழுந்துட்டு இருக்கு. நான் எந்திரிக்கவும் இல்லை.
எந்திரிச்சு உடனே குளிச்சு கிளம்பி,
அதுக்கு நான் எந்திரிச்சு கிளம்பியே இருந்திருக்கலாம். சூடா இருக்கு தங்கம்.
நம்ம 2 நிமிஷம் தூங்கினாலும் இங்கே குளிக்க சொல்லிடுவாங்க.
கட்டன் சாயா, கட்டன் சாயா.
அதனால வந்துட்டு நம்ம தூங்கவும் கூடாது. சுட சுட கட்டன் சாயா கொடுக்குறாங்க. இதை குடிச்சிட்டு நம்ம வந்து கோயில் திருவிழாவை பார்க்க வேண்டியதான்.
தங்கம் மேலே ஊத்திட்டு போ தங்கம்.
கோயில் திருவிழாவை
ஐயோ எனக்கு செம்மையா தூக்கம்.
இப்போ நான் வந்து ஃபைனலி நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு எதுக்காக வீட்டுக்கு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Kerala சாரீ மாற்றிட்டு திருப்பி நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். அதுக்காக தான் வந்திருக்கோம். நமக்கு வந்து 1 hour தான் டைம் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடியோ நான் முடிச்சுட்டு அடுத்து திருப்பி அடுத்த வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், Kerala சாரீ கட்டி தாளம்னு Kerala வில் ஒரு ஸ்பெஷல் நம்ம குலதெய்வம். அதுக்காக தான் நம்ம விரதம் எடுத்து நம்ம செய்கிறோம். தாளம் எடுத்து சுத்து விளக்கு எல்லாமே நம்ம வந்துட்டு வழி வழியாக செய்வோம். அது எல்லாமே வந்துட்டு தாளம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சுத்து விளக்கு அதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இப்போ நான் போய் கடகடன்னு குளிக்கணும். காலையில ஒரு டைம் குளித்தேன், இப்போயும் ஒரு டைம் குளிச்சுட்டு கிளம்ப போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா.